இன்றைக்கி நாம் அஸ்த நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பரம்பூர் சக்தியம்மன் துணை, ஜோதிடர் சீனிவாசன். இன்றைக்கி நாம் அஸ்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதனுடைய பாடல் என்ன சொல்கிறாருன்னா, வன்புரு தாமதன் கல்விமானற்ப பசியன் மனுவணங்க வாழ்வோன் இன்பமுறும் குறிப்புடையன் சூரன் அழகியன் கடினன் இனிய புத்தி பின் வயதில் தனமுடையன் சிழுகன் மார்பு அகலன் பின் புறங்கால் நல்லோன் அன்புடன் நீராடல் குருபத்தியுள்ளன் தருமன் அத்தத்தினானே அப்படின்னு இந்த அஸ்த நட்சத்திர பாடல் சொல்லப்படுது. இந்த பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, வன்புரு தாமதன், அதாவது தாமதமான புத்தியுடையவன். எதை செய்கிறதுனாலும் டக்குன்னு யோசித்து செய்கிறது கிடையாது. மெதுவாக இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு இந்த யோசிக்கிறதுக்கே பல நாள் ஆயிரும். தாமத புத்தியுடையவன். இதனால் இவருக்கு என்ன ஆகும்னா, நிறைய காரியங்களில் தடைபடும். காரியங்கள் தடைபட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவர் வந்து எதையுமே டக்குன்னு முடிவெடுக்க மாட்டார். அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வேலைகளை தாமதப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறார். கல்விமான், நல்லா படிச்சிருப்பார், டிகிரியெல்லாம் வாங்கியிருப்பார், மேலே படிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் நடக்கும். தொழிலில் நல்லா மேம்பாடு இருக்கும். இந்த கல்வி சம்பந்தமான தொழில்கள் நல்லா சிறப்பாக செய்யக்கூடியவர். அற்ப பசியன், பசி வந்து அதிகமாக இருக்காது இவருக்கு. பசித்தாலும் சாப்பிட மாட்டார். என்ன சாப்பிட்றது போகிறதுன்னு அப்படியே ஒரு குழப்பமாகவே இருக்கும். அப்படியே கொஞ்சமாக சாப்பிட்றது, இல்லைன்னா கடையில் போய் சாப்பிட்றது, அந்த மாதிரி எதை சாப்பிட்றது அப்படிங்கிறதே ஒரு குழப்பமுடையவனாக இருப்பார். அப்படியே சாப்பிட்டாலும் சிறிது, அதிகமாக சாப்பிட மாட்டார், கொஞ்சமாக சாப்பிடக்கூடிய ஒரு மனிதன். மனு வணங்க வாழ்வோன். மனு வணங்கன்னா மக்கள் வணங்க வாழ்பவன். அப்போ நல்ல உயர் பதவியில் இருப்பார். இவருக்கு கீழே ஆள்கள் நிறைய இருப்பாங்க. போக போக வயசு ஆக ஆக இவர் ஒரு நல்ல அந்தஸ்தை பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. மனு வணங்க வாழ்வோன்னா இருக்கக்கூடிய இடத்துலையே வந்து ஒரு நல்ல அந்தஸ்தான ஒரு நிலைமை இவருக்கு கிடைக்கும், புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்பமுறும் குறிப்புடையர், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவார்.
அதாவது வந்து நல்லா ரொம்ப கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல மனைவி மக்களோட வாழணும், சொத்து சுகங்களோடு இருக்கணும், வண்டி வாகனம் வேணும், நிலபுலன்கள் வேணும் அப்படின்னு எல்லாமே அதிகமான ஆசை உடையவர். அதுக்கேற்றபடி இவருடைய ஜாதகம் நல்லா இருந்தால் அது மாதிரி எல்லாமே அமையும். இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து கன்னி ராசியில் இருக்கிறதுனால இன்பங்கள் நிறைய, கன்னி பெண்கள் நிறைய வசியமாவாங்க. சுபர்கள் பார்க்கணும். சுபர்கள் பார்க்காவிடே ஒரு பொண்ணும் திரும்பி பார்க்காது. அதான் இங்கே முக்கியம். அசுபர்கள் பார்த்துட்டா நட்சத்திரத்தை ஒரு பொண்ணு கூட அவனை திரும்பி பார்க்காது. சுபர்கள் பார்த்தா அப்படியே ஈக்கள் மாதிரி அப்படியே மொச்சுக்கிட்டு இருப்பாங்க. சூரன் அழகன், வீரமுடையவர். சூரன்னா வீரமுடையவர், புஜபல பராக்கிரமம் நிறைந்தவர். நல்லா அப்படி திடகாத்திரமாக அப்படி நல்லா ஒரு நடையே வீர நடையாக இருக்கும். அதே மாதிரி அழகானவர். எப்போவுமே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. இதெல்லாம் வந்து சுபர்கள் பார்த்தா மட்டும்தான் இருக்கும், இல்லைன்னா எல்லாமே ஆப்போசிட்டாகவே போயிட்டுருக்கும். அழகுடையவர், மிகவும் அழகான மன்மதனை போல் இருப்பார் அப்படின்னு சொல்லுது. தீய கிரகங்களோ சுபர்களோ பார்க்கலைன்னா அசிங்கமாயிடுவார். அப்படியே யாரை பார்த்தாலும் யாருக்கும் பிடிக்காத மாதிரி ஆயிடுவார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். எப்போவுமே சுபகிரகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணும். கடினன், இனிய புத்தி. கடினன் நெஞ்ச அழுத்தம் உள்ளவன், ரொம்ப அழுத்தக்காரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. எதையுமே வாய் கொடுத்து விட வாயில் இப்போ வேண்டது பிடுங்க முடியலையே, வேண்டது ரொம்ப அழுத்தக்காரனாக இருக்கான். இப்படி இருந்தால் எப்படி இவனை நம்பி நம்ம எப்படி இறங்க முடியும் அப்படின்னு இவனை பற்றி பல்வாறாக யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு மனிதர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அதுக்கு தான் சொல்கிறேன் கடினன், இனிய புத்தி உடையவன். நல்ல புத்தி இருக்கும், நல்ல புத்தி, எப்போவுமே நல்லது செய்யணும், போகணும், வரணும் அப்படின்னு ஒரு நல்ல புத்தி இவனுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பின் வயதில் தனமுடையவன். பிற்காலத்தில் அதாவது வந்து மனிதனுக்கு வந்து முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம்னு இருக்குது. அதில் மூன்றாம் பாகத்தில் வந்து நல்ல தனமுடையவனாக இருப்பார். 40 வயசுக்கு மேலே சொத்து சுகம்லாம் நல்லா சேர்த்து நல்லா ஒரு அந்தஸ்துள்ள மனிதராக வாழக்கூடிய மனிதராக இருப்பார். பிற்காலத்தில் சொத்து நிறைய சேர்ப்பவராக இருக்கக்கூடியவர். சிலுக்கன் மார்பகல சிறு கண் மார்பகலம், நல்ல புஜம், அதாவது நல்ல மார்பெல்லாம் நல்லா அகன்று நல்ல ஒரு இதாக இருக்கும். ஆண்களுக்கும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மார்பழகன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அழகுடையவர். புறங்கால் நல்லோன், குழப்பம் உடையவர். அழகு எப்படி இருக்கோ அதே மாதிரி குழப்பம் சதா சர்வ காலமும் மனசில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, என்ன பண்ணாலும் நமக்கு அடைய மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு குழப்பவாதியாகவே இருந்துக்கிட்டு இருப்பார் காலம் பூரா. அன்புடன் நீராடல், நீராடுவதையே வந்து ஒரு யோசனை பண்ணுவார். என்னடா அது, குளிக்கலாமா வேணாமா, அப்படி குளித்தா நல்லா அப்படி சுத்தமாக எப்படி நல்லா சோப்பு போட்டு குளிக்கணுமா வேணாமா அப்படின்ட்டு நீராடுவதற்கே யோசனை செய்யக்கூடியவர். அதான் அன்புடன் நீராடல். நல்லா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் குளிக்கிறதுக்கே போவார். குருபக்தியுள்ளவன், பெரியவர்களை நல்லா மதித்து நடக்கக்கூடிய ஒரு மனிதன். உறவினர்களையோ கொஞ்சம் நல்லா வயசில் மூத்தவங்களெல்லாம் நல்லா மரியாதை கொடுத்து பேசக்கூடிய ஒரு மனிதனாக இவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். தர்மவான், அதே மாதிரி தான தர்மங்களும் இவர் நிறைய செய்வார்னு சொல்லப்படுது. பிற்காலத்தில் நல்ல பணக்காரனாக வரும் பொழுது தான தர்மங்கள் நிறைய செய்வார் அப்படின்னு இந்த பாட்டுக்கு சொல்லப்படுது. இந்த அஸ்த நட்சத்திர பாடல் விளக்க உரை தான். நட்சத்திர அதிதேவதை வந்து சாத்தான். இவங்க வந்து தேவதை வந்து உங்களுக்கு சாத்தான் அப்படின்னு சொல்லப்படுது. மிருகம் வந்து பெண் எருமை. இவங்க அமைப்பை பார்த்தோம்னா மிருகம் வந்து பெண் எருமை, பட்சி பருந்து, மரம் வேளமரம், ரஜ்ஜு கண்டரஜ்ஜு, கணம் தேவகணம், தேவதை சாத்தான். அதாவது கண்டரஜுன்னா கழுத்துக்கு கீழே, அதான் கண்டரஜு அப்படின்னு சொல்கிறது. ஆகாத நட்சத்திரம், அதாவது கண்டரஜு நட்சத்திரங்களை இவங்க கூட சேரக்கூடாது, தாலி பொருத்தம் வராது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ரோகிணி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம் இவை அனைத்தும் கண்டரஜு நட்சத்திரங்கள். ஆகாத மிருகம், இவர் வந்து எருமை, எருமைக்கு வந்து குதிரை ஆகாது. அசுவனி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இரண்டு பேருமே குதிரை, அதனால் ஆகாது. யோனி பொருத்தம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து தேவகணமாக இருப்பதால் இவங்களை வந்து தேவகணம், மனுஷகணம், ஒரு சில ராட்சச கணங்கள் இவங்களை எல்லாமே வந்து சேர்க்கலாம். அதனால் வந்து நல்லா பொருந்தி வரக்கூடிய நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், கேட்டை, பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரம் வேணாலும் இவருக்கு சேரும். இந்த நட்சத்திரங்கள் எடுத்து பொருத்தம் செய்தால் இவருடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். எனவே பெற்றோர்கள் இந்த மேற்கண்ட இந்த நட்சத்திரத்தில் இவருக்கு வந்து நம்ம சேர்க்கணும். ஏன்னா இவருடைய தேவதை வந்து சாத்தான் அப்படிங்கிறதுனால சேர்க்கக்கூடிய பெண் வந்து நல்ல பக்தியாக உள்ள பெண்களை வந்து இவங்களுக்கு சேர்க்கணும். அப்போ தான் இவர்களுடைய வாழ்க்கை நன்றாக அமையும். இல்லாவிட்டால் வாழ்க்கை தடம் புரண்டு போய்விடும். எனவே பெற்றோர்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, மிக கவனமாக, மிக எச்சரிக்கையாக நல்ல பொருத்தங்கள், அமைப்புகள் இவையெல்லாம் பார்த்து சேர்த்து இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இவர்கள் வணங்க வேண்டிய காயத்ரி மந்திரம் ஓம் பிரயட்சதாயை வித்மஹி பிரக்ருப்னிதாயை தீமஹி தன்னோ ஹஸ்தா பிரஜோதயாத் அப்படின்னு சொல்லி இந்த நட்சத்திர காயத்ரியை தினசரி இவர்கள் வணங்கி வர வேண்டும். அப்படி வணங்கி வந்தால் இவர்களுக்கு எல்லாவித நன்மைகளும் உண்டாகும். இவர்களுடைய தேவதை வந்து சாத்தான்னு சொல்லப்படுது. அதனால் சாத்தானை வந்து யாருமே வந்து வணங்க மாட்டாங்க. அதனால் அரக்க குலத்தை சேர்ந்தவர்கள் எப்படி சிவபெருமானை வணங்கி ஆசி பெற்றார்களோ அது மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்கள் சிவபெருமானை அனுதினமும் வணங்கி நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் பெற்று திகழலாம். எனவே இவர்கள் தினசரி சிவபெருமானை வணங்கி வர இவர்கள் வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.